கரிகாட்டுக்குப்பத்திலிருந்து கொக்கி கொக்கில்மேடு, கானத்தூர் டு கொக்கிலிமேடு, படுவூரில் உள்ளூர் மீனவர்கள், கடல் தொழில் மீனவர்கள், பக்கிங்காம் கனால தொழில் பண்ற கிட்டத்தட்ட இருபது கிராமத்துல இருந்து இங்க வந்துருக்காங்க. ஊர் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்களும் வந்திருக்கிறாங்க. காரணம் எதுக்கு வந்துருக்கிறோம்னா, இங்க வந்து இப்போ நீர்நிலை மேலாண்மை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க அரசு. அந்த திட்டம் வந்து கோவளத்துல இருந்து மாமல்லபுரம் வரையும் கொண்டு வராங்க. நீரை தேக்கி மக்களுக்கு குடிநீர் தராங்க. அது அந்த இடத்துலதான் நாங்க வந்து தொழில் பண்றோம். எங்களுடைய வாழ்வாதாரம் அங்கதான் இருக்கு. ஆதி காலத்துல இருந்து காலங்காலமா எங்க முன்னோர்கள் நாங்க எல்லாம் அங்கதான் தொழில் பண்ணி வரோம். அந்த இடத்துல வந்து அணை கட்டி ஆஹ் நீர்நிலை காட்டும் போது எங்களுடைய தொழில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எங்களை இவ்வளவு நாளா வாழ்ந்த வாழ்க்கை அழிஞ்சிரும். அது இல்லாத சுத்தம் சுத்தமா ஒண்ணுமே இல்லாத போயிடும் சார். இப்பவே வருமானம் குறைஞ்சிச்சு இந்த பக்கம். ஏன்னா சாக்கடை தண்ணி அதிகமா வந்து இந்த பக்கத்துல வரல, அங்கதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த இடத்த அடைச்சி கட்டும் போது எங்களுடைய வாழ்வாதாரம் சுத்தமா அழிஞ்சிடும். அது இல்லாத கடல் நீரும் குடிநீரும் சேர்ந்தாதான் சார் ஆஹ் ஒரு உற்பத்தியா உருவாகும். அப்படிப்பட்ட நிலையில இவங்க அந்த சூழ்நிலையிலேயே மாத்திட்டு நன்னீரை மட்டும் மாத்திட்டு கடல் தண்ணி உள்ள போகாது பண்ணா அது ரொம்ப கஷ்டமாயிடும். கடல் தண்ணி உள்ள போகணும், நல்ல தண்ணி வெளில இப்படி இப்படி சர்க்குலேஷன் இருந்தா தான் சுற்றுச்சூழலும் நல்லா இருக்கும். இல்லைன்னா கொசு இதெல்லாம் கொசு இதெல்லாம் உருவாகி நம்மளுடைய சுத்தமான ஒரு இயற்கையை அழிஞ்சிடும் சார். நாட்டுல வந்து இயற்கையை காப்பாற்றணும்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இயற்கையை அழிக்கிறது தான் இந்த திட்டம். நாங்க திட்டத்தை நல்ல திட்டத்தை நாங்க வேணாம்னு சொல்லல. எங்க வாழ்வாதாரத்தை அழிச்சு ஒரு திட்டம் கொண்டு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு எங்களுடைய கேள்வி. இதுதான் எங்களுடைய கேள்வி. ஆல்ரெடி நீங்க குடிநீர் திட்டம்னு சொல்லிட்டு அங்க கடல் நீர் குடிநீர் இருக்கிற திட்டம் சொல்லிட்டு கொண்டு வந்துட்டு சால்ட் அதிகமா இப்ப கரையோரம் எந்த மாப்பும் வரது இல்ல. ஒரு இருபது கிராமத்தோட மீன் மீன் வா மீன் இனமே அழிஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நாள் இருக்க இருக்க. ஏன்னா சால்ட்டுடைய உற்பத்தி நீங்க விஞ்ஞானி கூட கேட்டு பாருங்க, தண்ணி உப்பு தன்மை அதிகமாவது கரைக்கு மீன் வராது. ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல நாங்க எங்க போய் தொழில் பண்றது? அப்படி அழிஞ்சுன்னு வருது. அது பிளாஸ்டிக் உப்பு இந்த ஆத்தையும் மாதிரியா எடுத்துக்கிட்டு போயிட்டா நாங்க எங்க சார் போறது? அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். ஒரு இருபது கிராம பொதுமக்கள் சேர்ந்து வந்து இவங்க கிட்ட எங்களுடைய குறையை சொல்லியிருக்கிறோம், மனு கொடுத்துருக்கிறோம், எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறோம். இது உண்மைதான் சொல்லியிருக்கிறோம். இது சம்பந்தமா கொடுத்துட்டு மறுபடியும் மேல் கொண்டு அதிகாரிகளை பார்க்கலாம்னு இருக்கிறோம் சார். இவங்களுக்கு எங்களுக்கு தெரியாது, அவ்வளவு தெரியலன்னு சொல்றாங்க. எங்க வாழ்வாதாரத்துக்காக நாங்க இதை கடைசி மட்டும் போராடுவோம் சார். எங்க உயிர் மூச்சு எங்க இங்கே இல்லை, எல்லா மீனும் சமுதாயமும் ஒரு காலத்துல ஒண்ணு சேர வேண்டியது. அதனால அரசு நாங்க தெரிவிச்சுக்கிறோம், தயவு செய்து இந்த திட்டத்தை கைவிடுங்க. எங்களையும் மனசே பாருங்க. உங்க நல்ல திட்டத்தை நாங்க தடுக்கல, எங்க வாழ்வாதாரத்தை அழிக்காத நீங்க எந்த திட்டமும் கொண்டு வாங்கன்னு சொல்றோம்.